திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்ற மாதிரி குடிகாரனாக பார்த்து திருந்தாவிட்டால் குடியை ஒழிக்கவே முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்யாணம் சொல்லிட்டு இருப்பாரு. இது எதுக்கு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நந்தினி சூர்யாவை திருத்தணும், எப்படியாச்சும் கயிறு கட்டின்னு வரலாம், நாட்டு மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசிகிட்டே இருப்பாங்க. ஸோ இதுக்கு காரணம் தான் திருட்டை வந்து ஒழிக்க முடியாது, நாம் அவங்களா திருந்தினா தான் உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருப்பாங்க. ஐயா இந்த மாதிரி வந்து மருந்து கொடுக்குறாங்க, கல்யாணம் சொல்லியிருக்காரு, நம்ம போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு கேட்கவும் நானும் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வேணா, நான் அவங்கள கூட்டிகிட்டு போய்க்கிறேன், நீங்கள் வேணா, நீங்கள் இங்கே இருங்க, யாராச்சும் கேட்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதுகாச்சு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ எப்படியோ ஒரு வழியாக சமாளிச்சுட்டே வராங்க. பட் விவேக்கோட ஒய்ஃப் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அது கரெக்ட் தான். எத்தனை நாளைக்கு நீ வந்து இந்த சரக்கை மாற்றி மாற்றி வச்சு இவங்களெல்லாம் போதையில் இருக்கிற மாதிரி நீ வந்து பண்ணிட்டு இருப்ப, என்னைக்காச்சும் ஒரு நாள் கண்டுபிடிச்சிருவாங்க இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் உண்மைதான். அதுக்குள்ளே அந்த நாட்டு மருந்தை வாங்கி எப்படியாச்சும் இவருக்குள்ளே ஊட்டி விட்டுறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ தான் ஒரு விஷயம் தெரிய வருது. நம்ம ஏற்கனவே வில்லங்கத்தில் இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்க கேட்டுறாங்க, என்ன இது நாட்டு மருந்தெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்கவும் அது இதுன்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. ஸோ சூர்யா எப்படியாச்சும் இந்த விஷயத்தில் திருந்தி வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு தெரிவிச்சிருங்க. சூர்யாவும் நந்தினியும் கண்டிப்பாக சேர்ந்து வாழ தான் போகிறாங்க, அதை அந்த அம்மாவும் பார்க்க தான் போகிறாங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.